இப்போ நீங்கள் ஜனவரி மாதம் ஒன்று சொல்லியிருந்தீங்க, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ தான் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு, நான் டிசம்பர் மாதம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, உங்களுக்கு விஜய் அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா? அப்படி கூட்டணி இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான ஆயுதம் வச்சு எதிர்த்து நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்கன்னா, நான் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறேன்னா, அதனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேண்ணா.
இல்லை, எப்படி வந்து ஒரு எதிரி பலகீனமாவான் அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும்ட்டு ஒரு வீரன் களத்தில் நிற்க முடியாது. நான் என்னுடைய வலிமை, என்னுடைய வீரத்தை வச்சு தான் நான் போருக்கு போய் களத்தில் வெல்ல முடியும். இப்போ எங்களுடைய கோட்பாடு, எங்களுடைய கொள்கை முடிவு, எங்களுடைய நிலைப்பாடை வச்சு தான் நம்ம களத்தில் நிற்க முடியும். அவர் பலகீனப்படுவார், அவர் தோற்பார். அதனால எங்களுடைய கோட்பாடு எதிரி தோற்க வேண்டும் என்பது அல்ல, நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ யார் வந்தாலும் அவங்க என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் வரும்போது ஒரு புதிய ஒரு கொடியை மாற்றிக்கொள்ளலை, கொடியை நீங்கள் அப்படியே அண்ணன் வச்சிருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க. கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஒக்கும், அதை நான் வச்சிருக்கிறத நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டீங்க. சரி, அதிலலாம் ஒரு இதுவும் இல்லை, நீங்கள் வச்சுக்கிறீங்க. திருப்பி பெரியார் என் வழிகாட்டின்ட்டீங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் ஒரு முரண் வந்துடுது. இந்த தத்துவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியார்கிட்ட இருந்து நம்ம எங்கே அடிப்படையில் முரண்படுறோம்னா, எடுத்த உடனேயே உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழியை, ஒரு தேசியனத்தின் மொழியை, ஆகச்சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு மொழியை, முதன் முதலாக தோன்றிய மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழென்ற ஆய்வறிஞர்கள்லாம் நிறுவிய ஒரு இனத்தின் மொழியை அவர் சனியன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் எல்லாரும் தெளிவாக்கிடணும்ல இந்த கேள்வி மூலம். எடுத்த உடனே நீங்க என்னை பாருங்க, தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்த உடனே சொல்லிடுறாங்க. மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி தன் பெயரை வீரமா முனிவன்னு மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பாவணின்னு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு போறான். புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு மொழியை இவர் வந்து எழுதுங்கள் என் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறேன் என்று ஜி போப்பு சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன்னு சொல்லிடுறோம்ல. காட்டு மிராண்டிகளின் பாசை, முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டு மிராண்டின்னு சொல்லிடுறாரு, இவன் முட்டாள்னு சொல்லிடுறாப்ல. அடுத்து கேட்கிறாரு, உன் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாப்ல. இந்த கேள்வியில என்ன வருதுன்னா, என் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, பல தேசிய மக்கள் கூடி வாழ்கிற இந்த நிலத்தில் கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார், பீகாரியர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார். எல்லாரும் வாழும்போது உன் தமிழில் என்ன இருக்குன்னா, அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? வருது. அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா, இந்தியில எல்லாம் இருக்கா அப்படின்னு வருது. இப்ப இத்தனை மொழிவழி மக்கள் வாழ்கிற போது அந்த மக்களுக்கு முன்னாடி என் மொழியை தாழ்த்தி பேசினா எனக்கு எப்படி வலிக்கும்னு பார்க்கணும். இந்த தமிழ் சனியன்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடுறோம்ல.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழையே ஆங்கிலத்தில் எழுது, வேலைக்காரி கூட இங்கிலீஷில் பேசு, இங்கிலீஷை படி அப்படிங்கிறப்பல. ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது, தேசாபிமானம் கூடாது, இனாபிமானம் கூடாதுன்றப்பல. மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும்? அதுக்கு எதுக்கு தொண்டு செய்ய, எப்படி தொண்டு செய்வீங்க என்கிற கேள்வி நமக்கு எழுது. மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கங்கிறார். அப்ப இங்கிலீஷ் அபிமானம் ஏன் வந்தது? தேசாபிமானமே இல்லைன்னு சொல்ற அவர் திராவிட நாடு கேட்கிறேங்கிறாப்ல. அப்ப தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டீங்க? இனாபிமானமே இல்லாத நீங்க எதுக்கு இவ்வளவு பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க? எவ்வளவு கேள்வி இருக்குது பாருங்க. இப்போ ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டே போகும்போது தமிழை என் தாய்மொழியை ஒழிக்கணுங்கும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒன்றும் அது தேவையும் கிடையாது. என் தாய்மொழிங்கிறது என் முகம், என் முகவரி, என் உயிர். அது தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடுறான். அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த கோட்பாட்டில் நீங்க எதை ஏற்றீர்கள்? பெரியாருடைய மது ஒழிப்பா? மது ஒழிப்பா? ஒரு இடத்துல கல்லுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டினார்னு வருது. தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா? அறிவு இருக்கிற யாராவது வெட்டுவானா? ஏன் தோப்பில் கல் இறக்காத, அவ்வளோதானே. 50-80 ஆண்டுகள் தென்னை மரத்தை வேணா வெட்டி சாய்ப்பானா? அங்கேயே பகுத்தறிவுங்கிறது அடிபட்டு போகுது. அடுத்த ஆண்டே கல்லுக்கடையை திறந்து பெரியார் வைத்தார் என்று கல்வெட்டு இருக்குது. அடுத்த ஆண்டே எது தென்னை மரத்தை வெட்டினார்னு சொன்ன ஆண்டே. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற? எதுக்கு மது விலக்கு கேட்குற? உலக நாடுகளில் எந்த நாட்டில் மது இல்லாமல் இருக்கு? மது வேணாம்னு சொல்றது, மது குடிக்க வேணாம்ங்கிறது, கட்டிய மனைவியோடு படுக்க வேணாம்னு சொல்றதுக்கு ஒப்பா இருக்கே அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ இதில் எந்த பெரியார் தந்தை பெரியாராக இருக்கிறது? RSS BJP எங்களை பாகிஸ்தானுக்கு போ, உனக்கு ஓ நாடு அதுன்னு தான் சொல்லுது. இவர் ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் பொய் சொல்றேன்னு சொல்லுவோம் நினைப்பாங்கண்ணே. ஏ அவன் பரவாயில்ல பொருக்கடா, ஆப்கானிஸ்தானுக்கு போ, துலுக்கப்பனுக்கு இங்க என்ன வேலை, நீ எந்த நாட்டுக்காரன் அப்படின்னா எனக்கு முதல்ல நீ எந்த நாட்டுக்காரன், நீ யாரு முதல்ல, அது கேள்வி வருமா இல்லையா? நீ இப்படியே கேட்டு வச்சிருக்காப்ல, கேட்டு வச்சிருக்காப்ல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.